Audio Jungle. Audio Jungle.
என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே, நாளை முதல் நாடெங்கும் நமது கொடி பறக்கும், தமிழ்நாடு இனி சிறக்கும், வெற்றி நிச்சயம். இதை நான் சொல்லிங்க, தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிறுவன தலைவர் நடிகர் விஜய் தாங்க சொல்லியிருக்காரு. ஆமாங்க, இன்று அவர் ஒரு அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பார்ப்போம். சரித்திரத்தில் புதிய திசையாகவும் புதிய விசையாகவும் ஒவ்வொரு நாளும் அமைந்தால் அது ஒரு பெரும் வரம். அப்படியான வரமாக இறைவனும் இயற்கையும் நமக்கு அமைத்து கொடுத்திருக்கும் நாள்தான் 2024 ஆகஸ்ட் 22. நம் தமிழக வெற்றி கழகத்தின் முக்கிய அடையாளமாக கொடி அறிமுகமாகும் நாள். தமிழ்நாட்டின் நலனுக்காக உழைத்து நம் மாநிலத்தின் அடையாளமாகவும் மாறப்போகும் நம் வீரக்கொடியை, வெற்றி கொடியை நாளை நம் தலைமை நிலைய செயலகத்தில் அறிமுகப்படுத்தி கழக கொடிப்பாடலை வெளியிட்டு கழக கொடியை ஏற்றி வைக்கிறேன் என்பதை பெருமகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நாளை முதல் நாடெங்கும் நமது கொடி பறக்கும், தமிழ்நாடு இனி சிறக்கும், வெற்றி நிச்சயம். இவ்வாறு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரும் நடிகருமான விஜய் தமது அறிக்கையில் தெரிவித்துள்ளார். ஆக இதன் மூலம் தெரிய வருகிறது என்னவென்றால், அரசியலுக்கு வருவாரா வரமாட்டாரா என்று ஆருடம் சொல்லிக் கொண்டிருந்த நேரத்தில் 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலை சந்திப்பதற்கு அவர் ஆயத்தமாகி வருகிறார். அதற்கான அடித்தளமாக நாளை அவரது கட்சியினுடைய கொடி அறிமுகப்படுத்தும் விழா நடைபெற இருக்கிறது என்பது இதன் மூலம் உறுதியாகியுள்ளது. எதிர்வரும் காலங்களில் என்ன நடக்கும் என்பதை நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.